Hello friends, welcome back Siddharvaakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நவக்கிரகங்கள்லேயே ரொம்ப முக்கியமான கிரகமாக கருதப்படுவது சுக்கிரனுங்க. சுக்கிரன் ஏன் ரொம்ப முக்கியமான கிரகம்னு கருதப்படுதுன்னு கேட்குறீங்களா? சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவருடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறாரு. சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில் சாதகமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. அதே அசுபமாக இருந்தால் அந்த ஜாதகக்காரர்களுக்கு கஷ்டம், அழுவாச்சு, இது போல தான் வாழ்க்கை இருக்கும். ஸோ சுக்கிரன் நினச்சாருன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் எப்படி வேணாலும் செயல்படுவார். காரணம், அவர் மாறக்கூடிய அடிப்படையில் சுக்கிரன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு குறிப்பிட்ட சில நாட்களுக்கு மாறிக்கிட்டே இருப்பார். அப்படி மாறக்கூடிய அடிப்படையில் சுக்கிரனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாற்றம் ஏற்படும். அந்த வகையில் ஜூலை மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு வலுவான சுக்கிர பயிற்சியானது நடக்க போகுது. இந்த பயிற்சினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து மாறும். அதில் மீன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். மீன ராசிக்காரங்க நீங்கள் என்ன மாதிரியான பலன்கள் இந்த சுக்கிர பயிற்சியில் பெற போகிறீங்கிறத இந்த வீடியோ மூலிமா வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். உங்கள் ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். சாதகமாக இருந்தால் எதுலெல்லாம் சாதகமாக இருக்கும், பாதகமாக இருந்தால் எதில் பாதகமாக இருக்கும், எப்படி நாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சுக்கிர பயிற்சி தலையெழுத்து மாறக்கூடிய ஒரு பயிற்சி. அதுவும் இந்த 2024 ஜூலையில் நடக்கக்கூடிய இந்த சுக்கிர பயிற்சி ஒரே மாதத்தில் 2 நடக்க போகுது. அதனால் இது ஒரு முக்கியமான சுக்கிர பயிற்சியாகவும் கருதப்படுது. சரி வாங்க, சுக்கிர பயிற்சி பலன்களை மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நடக்கக்கூடிய ரெட்டை சுக்கிர பயிற்சி பற்றி பார்க்கலாம் வாங்க. ஜூலையில் நடக்கக்கூடிய இந்த ரெட்டை சுக்கிர பயிற்சி அனைத்து ராசிக்காரங்களுக்குமே வாழ்க்கையில் பணமழையை கொட்ட வைக்க போகுது. அதில் மீன ராசிக்காரங்க உங்களுக்கு பணமழை கொட்டுமா இல்லையா என்பதை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு கிரகமும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. வேத ஜோதிடத்தில் கிரக பயிற்சிகள் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு கிரகங்களுடைய இயக்கம் மாறும்போது அது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில குறிப்பிடப்பட்ட தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். ஜூலையில் 2024 சுக்கிரன் 2 முறை தனது ராசியை மாற்ற போறாரு. இது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில வெவ்வேறு வழிகளில் பாதிப்பை ஏற்படுத்த போகுது. கரெக்டாக 7 ஜூலை 2024 அன்னைக்கு சுக்கிரன் முதல்ல மாலையில் 4:15 மணிக்கு சந்திரன் ராசியான கடக ராசிக்குள்ளே நுழைவார். அதன் பிறகு 11 ஜூலை 2024 அன்னைக்கு கடக ராசியில் சுக்கிரன் உதயமாகிறாரு. பின்னர் 31 ஜூலை 2024 அன்னைக்கு சுக்கிரன் சிம்ம ராசிக்கு மாறுறாரு. இவ்வாறு ஒரே மாதத்தில் சுக்கிரன் வெவ்வேறு ராசிகளில் 2 முறை நகர்றாரு. இதனால் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் வெவ்வேறு வழிகளில் பாதிப்பானது ஏற்படும். மேலும் சில ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகுது. அந்த ராசிப்படி உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்கா என்பதை தான் பார்க்க போகிறோம். மீன ராசிக்காரங்க தொடர்ந்து வீடியோ பார்த்து உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழிலில் மெயினாக மகத்தான வெற்றிகளுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தொழிலில் மகத்தான வெற்றிகள் பெறுவதற்கு கடின உழைப்பு கொடுக்கணுமா? தொழிலில் யாரையும் நம்பக்கூடாதான். தொழிலில் நீங்களே வந்து எல்லாமே இறங்கி செய்யணுமா? அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா மகத்தான வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்குமா? அதே போல் பணத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செலவு பண்ணும்போது யோசித்து பண்ணுமா? இந்த சுக்கிர பயிற்சியில் பணவரவு உங்களுக்கு தாராளமாக இருக்கா? பணவரவு தாராளமாக இருக்கிறதுங்கிறதுனால நீங்கள் இஷ்டத்துக்கு செலவுகள் வந்து பண்ணக்கூடாதா? இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய செலவுகள் பின்னாடி ரொம்ப நஷ்டத்தை அனுபவிக்கிற மாதிரி சொல்லப்படுது. அதனால் இந்த சுக்கிர பயிற்சியில் பணத்தை பெரிதும் மிச்சப்படுத்த பார்க்கணுமா? எந்த அளவுக்கு பணத்தை பெரிதும் மிச்சப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பண பற்றாக்குறை ஏற்படாமல் ஃப்யூச்சரில் தப்பிக்கலாம். அப்புறம் பணி நீங்கள் செய்யும்போது வேகமாக முடிக்க சக பணியாளர்கள்கிட்ட உதவிகள் கேட்கும்போது உங்கள் ரகசியங்களை சொல்லி கேட்கக்கூடாது. ஒரு சாதாரணமான ஹெல்ப் மாதிரி தான் கேட்கணுமா? ரகசியங்கள் சொல்லி கேட்டிங்கன்னா நீங்கள் ஆசைப்பட்டு செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு தடையில் முடியுமா? அதனால் பணியை வேகமாக முடிக்க முடிஞ்ச அளவு சக பணியாளர்கள்கிட்ட ரகசியம் சொல்லாமல் வெறும் உதவிகள் மட்டும் கேட்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு பணியில் வந்து சரியான லாபங்கள் பெறுவதற்கு கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். போக போக நீங்கள் நினச்ச அந்த ஒரு விஷயம் நடக்கும். அதாவது பணியில் உங்களுக்கான லாபங்களை, உங்களுக்கான பதவி உயர்வுகளை பெற வாய்ப்பு இருக்குது. முதல்ல உங்களுடைய தகவல்கள் தொடர்பு திறனை நீங்கள் மாற்றிக்க பார்க்கணும். எந்த அளவுக்கு உங்கள் தகவல்கள் தொடர்பு திறனை மாற்றிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சுபமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாழ்க்கை இருக்கும். தகவல்கள் தொடர்பு திறனுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த திறனை நாம் திறமையாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கையாளணும். ஸோ சொன்னது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ புரிஞ்சதுக்கேற்ப இந்த சுக்கிர பயிற்சியில் மீன ராசிக்காரங்க நடந்துக்குங்க. இந்த சுக்கிர பயிற்சி உங்கள் ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யார் வேணாலும் பார்க்கலாம். புரட்டாதி 4ஆம் பாதம், உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்த யார் வேணாலும் பார்க்கலாம். அவங்க எல்லாருக்குமே இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். இந்த சுக்கிர பயிற்சியில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் முன்னின்று செய்ய ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா காரியங்களும் ஜெயமாகும். நீங்கள் நிதானமாக முடிவெடுத்து எந்த முடிவிலும் மாறாமல் இருந்து செயல்படணும். அதுதான் ரொம்ப முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த சுக்கிர பயிற்சியில் எல்லா வகையிலையும் உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது. அதாவது எல்லா வகையிலையும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு இருக்கும். அப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அப்புறம் புதிய நண்பர்களுடைய சேர்க்கை வந்து உங்களுக்கு இருக்குது. அந்த சேர்க்கை மூலிமா உதவிகள் உங்களுக்கு ஃப்யூச்சரில் கிடைக்கும். அந்த மாதிரி சேர்க்கை வரும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. பணவரவு மெயினாக உங்களுக்கு அதிகமாக இந்த சுக்கிர பயிற்சியில் அதிகரிக்கும். வீடு கட்டக்கூடிய பணியில் ஈடுபட்டிங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து அதனை செய்து முடிக்கக்கூடிய எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த சுக்கிர பயிற்சியில் சாதகமான பலனை தரும். அது மட்டும் இல்லாமல் பணம் அதிகமாக வர்றதுனால உங்களுடைய கையிருப்பு வந்து கூடும். இதுவரை இருக்கக்கூடிய தொல்லைகள் அத்தனையுமே வந்து நீங்கும். நீண்ட தூர பயணங்கள் நீங்கள் செய்யறது லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். மனதில் ஒருவித தைரியத்தை வந்து பிறக்கிற மாதிரி சுக்கிரன் செய்வார். சுக்கிரனுடைய சஞ்சாரம் வாக்குவன்மையால் ஆதாயத்தை பெற்று இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியை தரும். உயர்மட்ட பதவியில் உள்ளவர்களுக்கு உதவிகள் கூட கிடைக்கும். இந்த சுக்கிர பயிற்சி ஒரு அற்புதமான பயிற்சி என்று சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் சற்று நிதானமாக நடக்கணுமா, அப்பதான் எதிர்பார்த்த லாபம் வந்து கிடைக்கும். தொழில் தொடர்பாக செலவுகள் கூடும். சரக்குகளை வாங்கும்போது கவனித்து வாங்குங்க, பாதுகாப்பாக வைங்க. அதுதான் உங்களுக்கு இப்போதைக்கு சுக்கிர பயிற்சியில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கூடுதலாக பணியாற்ற வேண்டியது இருக்கு. பதவி உயர்வு கிடைக்கலாம். பதவி உயர்வு கிடைக்கும் போது அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் குடும்பத்தில் இருப்பவர்களோடு கோபப்படாமல் நிதானமாக பேசி இந்த சுக்கிர பயிற்சியில் அனுசரித்து செல்வது நல்லது. அதே போல் சகோதரர்கள் வகையில் உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்திலும் இந்த சுக்கிர பயிற்சியில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபம் நீங்கும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு விஸ்வரூபமாக மகிழ்ச்சியை கொடுக்கும். சுக்கிரன் தான் உங்களுக்கு வலுவாக இருக்கிறாருல, அதனால் மகிழ்ச்சி கொடுப்பாரு. அப்புறம் பெண்கள் நீங்கள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய எண்ணம் இருந்ததுன்னா அதை இந்த டைம் கண்டிப்பாக வந்து அந்த எண்ணத்தோடு செயல்படுத்துனீங்கன்னா வாங்க முடியும். நிதானமாக பேசி மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு காரிய வெற்றிக்கு உதவும். அதனால் பெண்கள் நிதானமாக பேசி அனுசரித்து செல்லுங்க. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் மனம் தளராத விடாமுயற்சியோடு காரியங்களை செய்யணும். வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். வீட்டை விட்டு வெளியே தங்க வேண்டியது வரும். கடன் விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். உபத்தொழில் தொடர்பான காரியங்களில் தாமதம் நடக்கும். அதனால் உபத்தொழில் தொடர்பான காரியங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
அதே போல் அரசியல் இருக்கிறவங்களுக்கு கூட மேலிடத்திற்கு பயந்து வேலை செய்ய வேண்டியது இருக்குது. உழைப்பை அதிகமாக போடணும். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். உங்கள் வசம் உள்ள ஆவணங்களை கவனமாக பார்த்து கொள்ளணும். ஸோ இது அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு எச்சரிக்கை இந்த சுக்கிர பயிற்சி என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் இந்த சுக்கிர பயிற்சி மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்களெல்லாம் கொடுக்கும். ஸோ இந்த பலன்களை நீங்கள் என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. இந்த டைம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, தினமும் வீட்டில் பஞ்சமுக தீபம் ஏற்றி தரிசித்து வரணும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை. அதை பண்ணிங்கன்னா மன அமைதி கிடைக்கும், காரிய அனுகூலம் உண்டாகும். அதனால் இந்த பரிகாரத்தை மீன ராசிக்காரங்க செய்துடுங்க. மீன ராசிக்காரங்க இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.